Hi viewers, welcome to Vazhuthi Vlogs. நாங்கள் இன்றைக்கி எல்லோரும் வீட்டில் இருக்கிறதுனால மழை வேறு தூரிட்டு இருக்கா, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சிம்பிளாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். அந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாங்க. தேவையான பொருட்கள்: வெங்காயம், கடலை மாவு, கொஞ்சம் பச்சரிசி மாவு, மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப சால்ட்டு. வெங்காயத்தை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்கள் வீட்டில் பிரீத்தி ஜோடியாக்கு இருக்குது, அதில் ஈஸியாக வந்து ஸ்லைசிங் வரும். அதனால் நான் மிக்சியில் இப்போ போட்டுக்கிறேன். கட் பண்ண வெங்காயம் ஸ்லைசிங் போட்டேன். ஸ்லைசிங்கில் பாருங்கள் எவ்வளோ மெல்லிசாக அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ கட் பண்ணியாச்சுங்க. அடுத்து எப்படி பிசைகிறதுங்கிறது காட்டுறேன். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. கடலை மாவு நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கு தகுந்த கடலை மாவு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் அரிசி மாவு அது கூட மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நான் வந்து கொஞ்சம் அளவாகவே காரம் சேர்த்துக்கிறேன். தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. இதெல்லாம் கலந்துட்டு எல்லாமே போட்டாச்சுங்க. தண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கலாங்க. பிசைஞ்சாச்சுங்க. இது கூட நம்ம வெங்காயம் கலந்துக்கலாம். கொஞ்சம் திக்காகவே பிசைஞ்சுக்குவோம், கலக்கியிருப்போம். இப்போ வெங்காயம் போட்டோன்னா கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சு, மாவு வந்து இலகி வருது தண்ணி அந்த ஈரப்பதத்துக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் எல்லா வெங்காயத்துலேயும் அந்த மாவு படுற மாதிரி பிசைஞ்சுக்குவோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே இனி அப்படியே போட்டு எடுக்க வேண்டியதாங்க. ஒரு வானொலி வச்சுக்கலாங்க. பொரிச்சு எடுக்க தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. ஆயில் சூடாகட்டும். ஆயில் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாங்க. தீயை வந்து அளவாக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை லைட்டாக ஊற்ற மாதிரி போட்டுருவோம். அவ்வளோதாங்க, வேகட்டும். லைட்டாக பரட்டி விட்டுருவோம். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, pakoda ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்கும். நீ எடுத்து எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணுவோம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வேறு மாதிரி செய்வீங்கன்னா அதையும் சொல்லுங்கள். Okay, thank you.